உண்மையிலே வார்த்தைகள் வர மாட்டேங்குது ஏன்னா ஒரு இருபத்தஞ்சி வருஷத்தோட கனவு வந்து எனக்கு நினைவாகுது முத முதல்ல நான் என்ன யோசிச்சுன வாழ்க்கையில் இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி ஒரு டேரக்டர் ஆனால் போய் எங்கள் அப்பா கிட்டே சொன்னேன் அதுக்கப்புறம் வந்து எங்கள் அப்பா அது உணர்ந்து என்னை உதவி இயக்குனராக அர்ஜுன் சார்கிட்ட சேர்த்து விட்டாங்க அட்வென்சர் நான் உதவிக்கு வர சேர்த்து இருக்குது ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க அவர் வந்து என்ன ஸ்க்ரீன் டெஸ்ட் பண்ணி அப்போ அவங்க குப்பி என்ன நடிக்கிறதுக்கு அனுப்பலாம் அதுக்கப்புறம் இப்போ நான் டைரக்டர் ஆகலாம் அப்படின்னு சொல்லி நான் அனுப்பினது அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக வந்து நான் நடிகைனாக நீங்கள் கொடுத்தா அந்த ஆதரவுனால இத்தனை வருஷம் முன்னாடி நான் ஒரு நடிகைனா நீ என்ன நிற்கிறதுக்கு முதல்ல உங்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கணும் பட் தொடர்ந்து எப்பயாவது ஒரு நாள் டைரக்டர் ஆகணும்னு ஆசையோடு இருக்கும்போது ஒரு நடிகைனா அந்த பயணம் போயிட்டு இருக்கும்போது அது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு இருந்துக்கிங்க பட் இன்றைக்கி வந்து அதுக்கான நேரம் வந்துடுச்சு இருபத்தஞ்சி வருஷம் இருந்துச்சு எஸ் துப்பரிவாளன் இரண்டாம் பாகத்துக்காக துப்பாரிவாலன் டூ தி டூக்காக இன்றைக்கி வந்து லண்டனுக்கு போகிறோம் ரெக்கிக்காக லொக்கேஷன் பார்க்குறதுக்கு ஸோ வேலைகள் தொடங்கிட்டோம் மே மாதம் ஷூட்டிங் போக போகிறோம் அண்டு லண்டன்லேருந்து அசேர் போயிட்டான் நான் அசேர் பயிர் அந்த மால்டா போகணும் ஸோ ஹியூஜ் குரூப் ஃப்ரம் லாஸ் ஏஞ்சல்ஸ் ஸ்டான் குறைகிற சண்டா போகிறதுனா ஃப்ரம் ஃப்ரான்ஸு பெரிய டீம் சந்திக்க போகிறோம் இட் இஸ் வெரி எக்ஸைட்டிங் எஸ் டய்டர் ஒரு இயக்குனராக அவங்க முன்னாடி நான் பேசிகிட்டு இருக்கிறது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதே சமயத்தில் உங்கள் எல்லோருக்கும் நான் என்ன சொல்லாதிருப்போம் பட்டோன்னா வாழ்க்கையில் ஒரு லட்சியன்றது ஒரு கனவுன்றது நம்ம வச்சுப்போம் அது அது வந்து பூர்த்தி ஆகாமல் அப்படி அது அது வந்து நம்ம ட்ரீம்ஸ் வந்து வில் இட் கம் ட்ரூ அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம மைண்ட் ஓடிக்கிட்டே இருக்கும் பட் உண்மையிலேயே வந்து கான்ஃபிடென்ஸும் வில் பவரும் அதை எப்படியோ சாதிக்கணுன்ற உணர்வு இருந்தால் கண்டிப்பாக எத்தனை வருஷம் ஆகணும் அது வந்து சாதிக்கலான்றது நான் நம்புகிறேன் ஸோ டுவெண்ட்டி எழுபத்தஞ்சி வருஷம் கழிச்சு நான் இந்த இயக்குனர் அவர்களை வந்து எனக்கு உண்மையிலே நான் உங்களோட இந்த விஷயத்த ஷேர் பண்ணிக்கணும் கண்டிப்பாக எல்லாருக்கும் வந்து ஒரு ட்ரீம் இருக்கும் அது நீங்கள் வந்து உங்களுக்கும் வந்து லேட் ஆனாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து சாதிச்சுடுங்க நான் நம்புகிறேன் மனதைமும் வெல்பவர் அதுதான் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் தான் அது கண்டிப்பாக சாதிக்கணும் அண்ட் இந்த தருணத்தில் வந்து நான் எங்கள் அப்பாவுக்கு நான் மிக்க மிக்க நன்றி செய்வேன் அண்டு என் குருநாதர் அர்ஜுன் சார் கண்டிப்பாக உங்கள் பேர் காப்பாற்றுற மாதிரி நான் இந்த திரைப்படத்தை பதிவான டூ டெஃப்னெட்டாக வந்து ஒரு நல்லபடியாக கொண்டு வர நம்புகிறேன் அண்டு மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்லி தேங்க்ஸ் டு மிஷ்கின் சார் உங்களுக்கு நான் நன்றி சொல்கிறோம் கண்டிப்பாக நான் எந்த குழந்தையும் நெஜ வாழ்க்கையிலையும் சினிமா ஹால்கிலையும் நான் கைவிட்டதில்லை ஸோ உங்கள் குழந்தைங்க தாத்தையை பற்றி கண்டிப்பாக வந்து அது கரை சேர்க்கிறதுக்கு நான் எல்லா வகையிலையும் நான் வேலை செய்வேன் கடுமையாக வேலை செய்வேன் டெலிவரி பண்ணி கால் பேச